அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வரக்கூடிய mahashivaratri. இந்த மகா சிவராத்திரியை பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். இந்த mahashivaratri அப்படிங்கிறது மாசி மாதத்தில் வர்ற கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி அன்னைக்கு வர்றது தான் இந்த mahashivaratri அப்படின்னு சொல்கிறோம். மற்ற எல்லா சிவராத்திரிகளை விடவும் இது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதே மாதிரி பலவித நலன்களையும் இது நமக்கு தரக்கூடியது. மற்ற சிவராத்திரிகளில் பெறும் எல்லா பேற்றையும் இது ஒரு சேர நமக்கு கொடுக்கக்கூடிய சிவராத்திரி. அதனால தான் இது mahashivaratri அப்படின்னு சொல்கிறோம். மகா சிவராத்திரியில் நான்கு காலங்களில் இரவில் கோவில்களில் பூஜை செய்வாங்க. சிவ வழிபாட்டுக்கு நம்ம வாய்ப்பு இருக்கிறவங்க இரவில் போயிட்டு கோவிலில் பங்கேற்று நீங்கள் நல்ல பலன்களை பெறணும்னு கேட்டுக்கிறேன். சிவராத்திரியின் போது இரவு நான்கு ஜாமங்களாக பிரிச்சிருக்காங்க அந்த சிவ பூஜையை. அந்த நான்கு ஜாமங்களிலும் சிவலிங்கத்துக்கு விசேஷமாக அபிஷேகங்கள் செய்வாங்க. அந்த ஜாம பூஜைகளின் போது எதை எதால் வழிபடணும் அப்படிங்கிறத பற்றின விஷயத்தை புனித நூல்கள் சொல்லியிருக்காங்க. முதல்ல மகா சிவராத்திரியினுடைய நான்கு ஜாம பூஜை செய்யக்கூடிய கோவில்களில் செய்யக்கூடிய அந்த காலங்கள், டைமிங் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. இருபத்தி ஆறாம் தேதி மாலை முதல் கால பூஜை ஆரம்பிக்கிற நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை ஆறு முப்பது மணி முதல் இரவு ஒன்பதரை மணி வரை இருக்கும். அடுத்தது இரண்டாவது கால பூஜை இரவு ஒன்பதரை மணி முதல் நள்ளிரவு பன்னிரெண்டரை மணி வரைக்கும் இந்த இரண்டாம் கால பூஜை இருக்கும். மூன்றாம் கால பூஜை அப்படிங்கிறது பன்னெண்டரை மணியிலிருந்து அதிகாலை மூன்றரை மணி வரைக்கும் இருக்கும். அடுத்தது நான்காம் கால பூஜை அப்படிங்கிறது அதிகாலை மூன்றரை மணியிலிருந்து காலையில் ஆறு மணி வரைக்கும் இருக்குங்க. இப்போ இந்த நான்கு காலங்களிலும் நம்ம சிவபெருமானுக்கும் சிவலிங்கத்திற்கும் எதால் அர்ச்சனை பண்ணுவாங்க, என்ன நிவேதனம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பற்றின நம்ம விஷயங்களை பார்க்கலாம் வாங்க. முதல் ஜாமம், இந்த முதல் கால பூஜையில் படைக்கும் தேவன் பிரம்மா சிவபெருமானுக்கு செய்யும் பூஜையை தான் நம்ம இந்த முதல் காலத்தில் நம்ம வந்து பார்க்குறோம். இந்த கால பூஜையில் வந்து பஞ்சகவ்யத்தால், அதாவது பசும் பால், பசும் தயிர், பசும் நெய், கோமயம், கோசானம் அபிஷேகம் செஞ்சு இதால் எல்லாத்தையும் அபிஷேகம் செஞ்சு மஞ்சள் நிற பொன்னாடை போத்தி தாமரை பூவால் அர்ச்சனையும் அலங்காரமும் செஞ்சு பாசிப்பருப்பு பொங்கல் நிவேதனமாக வச்சு நெய் தீபத்துடன் முதல் கால பூஜை ரிக்வேத பாராயணத்துடன் நடத்தப்படுங்க. இந்த காலத்தில் விரதம் இருந்து பூஜிக்கிறதால நம்ம பிறவி கர்மாக்களில் இருந்து விடுபட்டு நற்பலன்களை அடையலாம். அடுத்ததா இரண்டாம் ஜாமம் பூஜை. இது இந்த இரண்டாவது கால பூஜை யாருக்காக செய்யப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் யாருக்காக செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காக்கும் தேவன் விஷ்ணு பகவான் சிவபெருமானுக்கு செய்யும் பூஜை தான் இந்த இரண்டாம் ஜாம பூஜை. இந்த காலத்தில் பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்தும் சந்தனக்காப்பு சாற்றியும் வெண்பட்டு ஆடை அணிவித்து அலங்காரம் செய்தும் அர்ச்சனைகள் செய்தும் இனிப்பு பாயசம் நிவேதனமாக படைத்தும் நல்லெண்ணெய் தீபத்துடன் இரண்டாவது கால பூஜை யஜுர்வேத பாராயணத்துடன் நடத்தப்படுகின்றது. இந்த காலத்தில் விரதம் இருந்து பூஜிக்கிறதால சிவபெருமான தனம் தானிய சம்பத்துக்கள் சேரும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா மூன்றாவது ஜாம பூஜை. இந்த மூன்றாவது ஜாம பூஜை சக்தியின் வடிவமான அம்பாள் பூஜிப்பதாகும். இந்த காலத்துல தேன் அபிஷேகம் செய்தும் பச்சை கற்பூரம் மற்றும் வில்வ இலையை கொண்டு அலங்காரம் செய்தும் சிவப்பு வஸ்திரம் அணிவித்தும் ஜாதி மல்லி பூவை கொண்டு அர்ச்சனைகள் செய்து எள் அன்னம் நிவேதனமாக படைத்தும் இலுப்ப எண்ணெய் தீபத்துடன் சாமவேத பாராயணத்துடன் பூஜை வந்து முடிக்கப்படுகிறது. இந்த காலத்திற்குரிய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை lingothbhavakhalam அப்படின்னும், இந்த காலத்தில் சிவபெருமானின் அடிமுடியை காண வேண்டி பிரம்மா அன்ன ரூபமாக மேலேயும் மகாவிஷ்ணு வராக ரூபமாக பாதாள லோகத்தையும் தேடிய சிறப்புடையது இந்த காலம். இந்த காலத்தில் விரதம் இருந்து நம்ம பூஜிக்கிறதால எந்தவித தீய சக்தியும் நம்மை அண்டாமல் இருக்க சக்தியினுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக நான்காம் கால பூஜை, நான்காம் ஜபம். இந்த நான்காவது கால பூஜை முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூதகணங்களும் மனிதர்களும் அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை பூஜிப்பதாக சொல்லப்படுகிறது. குங்குமப்பூ சாற்றி கரும்புச்சாறு மற்றும் பால் அபிஷேகம் செய்தும் நந்தியாவட்ட பூவால் அலங்காரமும் அர்ச்சனையும் செய்தும் அதர்வண வேத பாராயணத்துடன் சுத்த அன்னம் நிவேதனமாக படைத்தும் தூப தீப ஆராதனைகளுடன் பதினெட்டு வகையான சிறப்பு அலங்கார அபிஷேகம் பூஜைகள் செய்யப்படுகின்றது. மிக உயர்வான இந்த மகா சிவராத்திரி விரதத்தை இருந்து சிவபெருமானை வழிபட்டு அனைத்து செல்வத்தையும் வாழ்வில் மகிழ்ச்சியையும் அடையலாம் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.